கேள்வியாடா டேய்! என்னடா கேள்வி கேட்பீங்க? கேள்வி கேட்க கூட ஒரு மரியாதை இல்லடா உங்களுக்கெல்லாம்.
பிரியா என்னம்மா கோவம்? நான் என்னம்மா பண்ணேன் சொல்லுமா. பிரியா பிரியா
குட் மார்னிங் சதீஷ். வாங்க, சாப்பிட்டீங்களா? அக்கா நீங்க? சாப்பிட்டாச்சு மனு. சர்ச் பண்ணி வந்துட்டீங்களா? ஓஹோ! ஆஃப்டர்நூன் கால் பண்ண அட்டன் பண்ணலக்கா. மாமாவா? மாமா வந்து மோஸ்ட்லி பிரியா குட்டிங்க அவங்களுக்கு சாப்பாடு வைக்கிறது, அவங்கள வாக்கிங் கூட்டிட்டு போறது, அவங்களுக்கு சமைக்கிறது, அவங்களுக்கு சமைச்சது இடத்தெல்லாம் கிளியர் பண்றது, இதுலயே மாமாவோட அரை நாள் வேலை போயிடும். என்ன என்ன ப்ராப்ளமா எனக்கு தலை வலிக்குது. வீடியோ பார்த்து புரியல மீடியா, புரியல மீடியா. சாப்பிட்டேன் சதீஷ், நீங்க சாப்பிட்டீங்களா? ஸோ நீ ஃபீல் பண்ணாதே. மாமா மோஸ்ட்லி கால் பிக் பண்ண மாட்டார். சரியா? என்னோட காலே அவர் லேட்டாக தான் பிக் பண்ணுவார். அதனால நீ அப்படிலாம் ஃபீல் பண்ணி கோவப்படக்கூடாது. ஏண்டா திருவண்ணாமலை உங்க அம்மா என்னடா உன்னை திருவண்ணாமலைக்கடா பெத்துட்டா? பேர் வைக்கல உனக்கெல்லாம். ஏன்டா ஃபேக் ஐடி பேமானி? மரியாதையா கமெண்ட் பண்றான் அயோக்கிய ராஸ்கல்.
ஈவினிங் பிரியா கால் பண்ணியா தெரியாதுமா எனக்கு.
Hi Sabari. Maria Alvin hi, welcome. சாப்பிட்டீங்களா? Welcome.
JK JK நீ இன்ஸ்டாவில் எனக்கு ரிக்வஸ்டே கொடுக்கல ஜேகே. நீ பண்ணுறது சரியே இல்லை ஜேகே.
ஏன்ப்பா நான் உனக்கு உன் நம்பர் கொடு, என் நம்பர் கொடுத்து உன்னி டவுட்டு கிளியர் பண்ணுவேன். நான் என்ன டவுட்டு கிளியர் பண்ணுறேன்னு சொல்லி அப்போ சொன்னா என்ன போய் கேட்குற? ஏன் நான் நம்பர் கொடுக்கணும் உனக்கு?
நம்ம எப்படி பேசுறது சொல்லு JK.
Hi
JK
hi Vicky.
JK இல்லையா?
இருப்பார், கமெண்ட் பண்ணுவார். துபாயில் மழையா? ஆமாம் ஆமாம் சதீஷ், நல்ல மழை. இப்போ கொஞ்சம் விட்டுருக்கு.
ரோடெல்லாம் வெள்ளம். பஸ்ஸுக்காரர் கூட பறந்து போகுதுன்னா பாருங்களேன்.
புரியல. ஏன்னு ஆகிடுச்சு அக்கா? புரியல புரியல. என்ன ஆச்சா? ஒன்றும் ஆகல, ஒன்றும் ஆகல சரண்யா, ஒன்றும் ஆகல. கௌதம் ராஜ் ஹாய். எஸ்கே இல்லை போல இருக்கே, இங்கேயும் கமெண்ட் பண்ணலையே. ரெண்டு பக்கமும் இல்லை.
இல்லை, அவர் தூங்கி விட்டார் ஐயான்னுட்டாரு அமைதி.
தூங்கியே விட்டார் ஐயாவாம், தூங்கியிருப்பாராம்.
எஸ்கே வெளியே வா, உன் முகத்தை காட்டு எஸ்கே.
அப்படியா பிரியா?
ஆமா பிரியா
எங்க ஹஸ் ஆமா கௌதம், மழை தான்ப்பா.
கோவப்படாதம்மா.
எங்க ஹஸ்பண்ட் பார்க்கணும், நீங்க போய் வீடியோஸ்ல ஷார்ட்ஸ்ல இருப்பார், போய் பாருங்கப்பா, போங்கப்பா. இப்போ அவர் பார்க்க முடியாது, அவர் சோ பிஸி. ஹாய் ஷமீர், வணக்கம். சாப்பிட்டீங்களா? போங்க மாமா. பாரும்மா, இவ்வளோ கேள்வி கேட்க ஒரு ஜேகே மூணு போடுறாரு.
பத்தியா ஜேகே எவ்வளோ நேரம் கழிச்சு மெசேஜ் வருது பாரு.
ஒருத்தன் கதறிக்கிட்டு இருக்கான். அக்கா சொல்லுங்க சமீர், எப்படி இருக்கீங்க?
பிரியா
நல்லா இருக்கீங்களா?
பிரியா
காட்டு கத்து கத்தனாக்கு அப்புறம் கமெண்ட் வருது. சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா?
கோவப்படாத பிரியா.
சங்கர் சரண்யா, மார்னிங் காலேஜ் இருக்கா? சாட்டர்டே லீவாம்மா உனக்கு? சரண்யா இரவு வணக்கம்ப்பா. கார்த்திக் ராஜா நல்லா இருக்கீங்களா? Harish Vicky hi. Hi Ajith, welcome. Harish Vicky, நாளைக்கு இந்த வீட்டில் இருப்பீங்களா? என்னது, நாளைக்கு இந்த வீட்டில் இருப்பீங்களாவா? யார்ராப்பா நீ? கார்த்திக் ராஜா, நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு ரைஸ் சாப்பிட்டு, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அப்பு மீடியா என்ன சொல்ல வர எனக்கு புரியல. நான் துபாயின்னு சொல்லுவேன். சாப்பிட்டியாப்பா? சந்தோஷம். ஏ ஃபேக் ஐடி கருவா டேஷ் பையல போடா விளக்கமாறு. வாங்க தண்டச்சோர் பிரதர், வணக்கம். சாப்பிட்டீங்களா? விக்டர் கண்டுபிடிச்சிட்டியா? Got it finally. Arun ஹாய்ப்பா. வராதுமா, வராதுடா. ஃபேக் ஐடி பிரியா வராது, போய் படுப்போம். ஆமாண்டா குமார், உனக்கு இதெல்லாம் ஒரு பொழப்பாடா? ஏன்டா இப்படி பண்ற? வேதியில போவானே, போடா வேற வேலையை பார்த்துக்கிட்டு.
ஏன்டா என் நிலாவை கஷ்டப்படுத்து?
வந்துட்டான் அடுத்து ஒரு பேமானி. லீவுக்கா? ஓகேடா ஓகேடா. இல்லை, இவ்வளோ நேரம் டைம் ஆயிடுச்சுல, அதனால கேட்டேன்டா, வேற ஒன்றும் இல்லை.